Naga Chaitanya வுக்கும் பிரபல நடிகை ஒருவருக்கும் நிச்சயதார்த்தம் நடக்க போறதா தகவல் வந்த நிலையில அதை உறுதிப்படுத்தியிருக்காரு nagarjuna. இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க samantha வினுடைய ரசிகர்கள் நாக சைத்தன்யாவை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். யார் அந்த பொண்ணு அப்படிங்கறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொன்னியின் செல்வன் படத்துல வானதியாக நடித்து எல்லோருடைய மனதிலும் இடம் பிடித்தவங்க தான் sobhita dhulipala. சோ சோபிதாவும் நாக சைத்தன்யாவும் கடந்த சில மாதங்களாகவே காதலித்து வருவதாக பல்வேறு செய்திகள் சமூக ஊடகங்கள்ல பரவிட்டு இருந்தது. குறிப்பாக அவங்க ரெண்டு பேரும் டேட்டிங்ல இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைந்து பல்வேறு இடங்களுக்கு வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்றது போன்ற புகைப்படங்கள் வெளியாகுது. ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கு போயிருந்தாலும் தனித்தனி போட்டோஸ் வெளியாகுது. அதே போல வெளிநாடுகள்ல ஒரு மியூசியம்ல இவங்க ரெண்டு பேரும் இருந்த போட்டோஸும் வெளியாகுது. இந்த நிலையில தான் சோபிதாவோடு நெருக்கமாக பழக ஆரம்பித்ததுக்கு பிறகுதான் naga chaitanya samantha வை விட்டு விலகி samantha வோடு விவாகரத்து செய்து கொண்டாரா அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களும் பேசப்பட்டு இருக்கு. அந்த வகையில சமீபத்துல சித்தார்த் அண்ட் அதித்தி இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய திருமணத்தை உறுதி செஞ்சிருந்த நிலையில இவங்களும் நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லிட்டு இருந்த நிலையில கடந்த இரண்டு மூன்று தினங்களா நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதாக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருந்தது. இது பெரும்பாலும் உண்மையா இருக்காது அப்படிங்கிறது தான் samantha வினுடைய ரசிகர்கள் எதிர்பார்த்த ஒன்னா இருந்தது. ஆனா இன்னைக்கு காலையில அதை உறுதிப்படுத்துற விதமா நாகார்ஜுனாவே ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. நான் ரொம்ப சந்தோஷமா இதை வந்து அனௌன்ஸ் பண்றேன். என்னுடைய மகனுக்கும் நடிகை சோபிதாக்கும் இன்னைக்கு காலையில என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. நாங்க குடும்பமா ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், குடும்பமாக அந்த தம்பதியினரை வாழ்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த போட்டோஸுமே இணையதளத்துல ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. நாகார்ஜுனாவை போல நாக சைத்தன்யாவும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள போகிறாரா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் இருக்கு. அதே போல இவங்களை காதலிச்சனாலதான் samantha வை விட்டு naga chaitanya பிரிந்தாரா அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களும் சமூக வலைதளங்களில் ஓடிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த போஸ்டை பார்த்ததுல இருந்தே samantha வினுடைய ரசிகர்கள் ரொம்பவே தீவிரமா நாக சைத்தன்யாவை திட்டி தீர்த்துட்டு இருக்கதை பார்க்க முடியுது. இதுக்காக தான் samantha வை விட்டுட்டு வந்தீங்களா? அதே போல குறிப்பாக இவர்களுடைய விவாகரத்து அப்படிங்கிறது புஷ்பா படத்துல நடிகை samantha ஆடி இருந்த அந்த பாடல் ஊ சொல்றியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பாடலுக்கு பிறகுதான் இவங்களுடைய விவாகரத்து இருந்த நிலையில அந்த பாடலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகள், அதே போல அந்த பாடலில் samantha வினுடைய ஆடை, இதெல்லாத்தையும் காரணமாக வைத்து இதுவும் இவங்களுடைய விவாகரத்துக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். ஏன் இந்த மாதிரியான பாடல்கள், இந்த மாதிரியான ஐட்டம் சாங்ல நீங்க நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளை தொடர்ந்து அவங்களுக்கு விவாகரத்து நடந்ததாக சொல்லப்பட்ட நிலையில இப்போ இவர்கள் இருவருக்கும் நடந்திருக்கக்கூடிய நிச்சயதார்த்தம் அப்படிங்கிறது இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்தியிருக்கு. இதனாலதான் samantha வை விட்டு விலகி இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வெளிவந்திருக்கு. இன்னொரு பக்கம் அவங்க ரெண்டு பேரோட லைஃப் ரெண்டு பேரும் மியூச்சுவலா பிரிஞ்சுட்டாங்க, அடுத்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான பாசிட்டிவ் வாழ்த்துக்களும் நாக சைத்தன்யாவுக்கு குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்கா இருக்கிறது naga chaitanya அண்ட் சோபிதாவுடைய அந்த கிளிக்ஸும் அதை ட்ரெண்ட் செய்யக்கூடிய samantha ரசிகர்களும் தான் இன்னைக்கு டாபிக்காக இருக்கு.